வணக்கம் மக்களே. போன வீடியோவில் பிளிந்த் பீம் லெவல் வரைக்கும் போட்டிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் பிளிந்த் பீம் லெவலுக்கு மேலே ஸ்டில்ட் பார்க்கிங் லெவல் வரைக்கும் கட்டுவாலை போட்டு அதோட வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த சைட்டில் வந்து ஸ்டில்ட் ப்ளஸ் டூ கட்டுறேன். அதனால் ஸ்டில்ட் பார்க்கிங் லெவலில் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நான் இதில் போட்டிருக்கேன். இது ஸ்டில்ட் பார்க்கிங் லெவல் வந்து ரோட்லேருந்து ரெண்டு அடி ஹைட் வச்சுருக்கேன். ஏன் ரெண்டு அடி ஹைட்டு தான் வச்சுருக்கேன்னா ரெண்டு அடி ஹைட்டு போதும். ஏன்னா இதுக்கு மேலே ரோடெல்லாம் வந்து குத்தி ஏற்றக்கூடாது. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரோடில் வந்து புதுசாக பழைய ரோடை திரும்ப போடுறாங்கன்னா அதே லெவலில் மெயின்டைன் பண்ணணுன்றது கவர்மெண்ட்டில் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த சட்டத்தை அந்த ரூல்ஸ் என்னன்றது உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கண்டுபிடிச்சி நான் அதை மென்ஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அந்த ரெஃபரன்ஸை வச்சு நீங்கள் எல்லா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை நீங்கள் கேட்கலாம், கேள்வி கேட்கலாம். அதனால் பேஸ்மெண்ட் ஹைட்டு புதுசாக கட்டுறீங்கன்னா பேஸ்மெண்ட் ஹைட் வந்து ரொம்ப ஹைட்டு தூக்குறது, அஞ்சடி ஆறு அடியெலாம் தூக்கணுன்றது தேவையில்லாத செலவு பண்ண வேண்டாம், புரியுதுங்களா? அதனால் இதே லெவலில் மூணு அடி ஹைட் வச்சாலே போதும், புரியுதுங்களா? உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக சொல்கிறேன். இதில் வந்து என்னென்னா செங்கல் வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் செங்கல் வச்சு பேஸ்மெண்ட்லாம் கட்டுவோம். ஏ இப்போ இதில் சாலிட் பிளாக்ஸ் ஏன் கட்டியிருக்கேன்னா செங்கல் வந்து தரம் இல்லாமல் இருக்குது. ஏன் தரம் இல்லாமல் இருக்குன்னா ப்ராப்பர் க்ளே வச்சு கட்டுறதுனால தண்ணி ஊறு த ஊற்றுற தண்ணி வந்து அந்த செங்கல் குடித்து வெளியில் வந்துடும். அதே மாதிரி நிறைய ஜாயின்ட்ஸ் வரும். செங்கல்லில் போட்டிங்கன்னா நிறைய ஜாயின்ட்ஸ் வரும். ஏன்னா நைன் இன்ச்சஸ் செங்கலில் ஜாயின்ட்ஸ் வரும். அந்த ஜாயின்ட்ஸ் வந்து ப்ராப்பராக கட்ட மாட்டாங்க. அதனால் தண்ணி நிறைய வெளில வந்துடும். இந்த சாலிட் பாக்ஸை பார்த்தீங்கன்னா வெறும் ten mm to twelve mm thickness தான் நாங்கள் வைப்போம். ஸோ அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ப்ராப்பர் பேக்கிங் வச்சு நான் கட்ட சொல்வேன். நான் இந்த சாலிட் பிளாக்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் ரூஃப்ன்றது மறைமலை நகரில் இருக்காங்க. அதுவும் தரமான கல் வச்சு அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. அதை டெஸ்ட் பண்ணி அந்த குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணி அந்த கல்லை வாங்கி தான் அந்த ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் இந்த சாலிட் பாக்ஸ் வாங்கி பண்ணிகிட்ருக்கேன். நல்ல தரமாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது இல்லை. அதனால் தரமான பொருள் வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு தரமான இது கிடைக்கும், இல்லைங்களா? அதனால் இது வந்து தண்ணி ஊற்றினா கூட தண்ணி எப்படி தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா? அந்த தேங்கி நிற்கிறதுனால உங்களுக்கு தரமான இது கொடுக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதை பற்றி நல்ல தரமானதாக உங்களுக்கு காட்டுறேன். இது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தம் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே கொடுக்க குறிப்பிட்ட நம்பர் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் என்ன என்னுடைய நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தரமான பில்டிங் எப்படி கட்டணுன்றதை ஃபுல்லத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி சொல்லி கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.